இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை 1 சாமுவேல் அதிகாரம் 30 வசனம் 8. சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எல்லாவற்றையும் இழந்த நிலைமையில நீங்க காணப்படலாம். இந்த பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணேன், ஆனா பயங்கரமான ஒரு நஷ்டம், ஏமாற்றங்கள், பல தோல்விகள், நான் நஷ்டப்பட்டிருக்கிறேன் என்ற வேதனையோடு இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, சகலத்தையும் திருப்பிக் கொள்ளும்படியாக கர்த்தர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். பிரியமானவர்களே, தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து போகிற ஒரு சூழ்நிலை வருகிறது. தன்னுடைய மனைவிகளை கூட சிறைப்பிடித்து கொண்டு போகிறாங்க. அந்த பட்டணத்தையே அக்கினியால சுட்டெரிக்கிறாங்க. ஒன்றுமே அவரிடம் இல்லை. எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலையில கூட இருந்த நபர்கள் கூட தாவீதுனாலதான் இப்பேற்பட்ட இழப்பு என்று சொல்லி கல்லெறிய பார்க்கிறாங்க. கூட இருந்த நபர்களுடைய சப்போர்ட்டு கூட தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில இல்லாமல் இருந்தது. பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் இழந்த நிலைமையில வேதனையோடு கண்ணீரோடு காணப்பட்ட தாவீது ராஜா கர்த்தரை தேட ஆரம்பிக்கிறார். தேவ சமூகத்துல ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில என்ன செய்ய போகிறார், ஏன் இந்த இழப்புகள், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்துல காத்திருந்த தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சத்தம் வெளிப்படுகிறது. நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். பிரியமானவர்களே, ஒரு மனுஷன் சொன்ன வார்த்தை அல்ல, ஒரு ராஜா சொன்ன வார்த்தை அல்ல, கர்த்தர் சொன்ன வார்த்தை, நீ திருப்பிக் கொள்ள போகிறாய் என்று சொல்லி பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையின்படி இழந்த எல்லாவற்றையும் தாவீது ராஜா திருப்பி கொள்ளுகிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த அதிகாரம் 1 சாமுவேல் 30வது அதிகாரம் முழுவதையும் நம்ம வாசிக்கும் போது இழந்த எல்லாவற்றையும் தாவீது ராஜா பெற்றுக்கொள்ளுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையிலும் நீங்கள் இழந்து போன நன்மைகள், ஆசீர்வாதங்களை திரும்ப கர்த்தர் தரப்போகிறார். எப்பேற்பட்ட இழப்புகள், எப்பேற்பட்ட ஏமாற்றங்கள், எப்பேற்பட்ட தோல்விகள் நீங்க வாழ்க்கையில காணலாம். நிச்சயமாக உங்க சூழ்நிலைகள் மாறும், உங்க தோல்விகள் மாறும், உங்க ஏமாற்றங்கள் மாறும். கர்த்தர் எல்லாவற்றையும் திரும்ப தரப்போகிறார். தொடர்ந்து தேவ சமூகத்துல காத்திருங்க, ஜெபியுங்க. நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் நடத்துவார், திருப்பி தருவார். உங்க வாழ்க்கையில நீங்கள் இழந்த நன்மைகள், ஆசீர்வாதங்கள், சந்தோஷத்தை கர்த்தர் திரும்ப தரப்போகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனை, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா.
சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்ற வசனத்தின் பிரகாரமாக தேவ பிள்ளைகள் இழந்து போன நன்மைகள், இழந்து போன ஆசீர்வாதங்களை திரும்ப பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. ஏமாற்றங்கள் மாறட்டும், தோல்விகள் மாறட்டும், நஷ்டங்கள் மாறட்டும். செய்கிற பிஸ்னஸ்ல ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும், செய்கிற ஒர்க்கில் நன்மைகள் உண்டாகட்டும். கையிட்டு செய்கிற வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரங்கள் மாறட்டப்பா, நெருக்கங்கள் மாறட்டப்பா, நீர் அற்புதத்தை செய்வீராக. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் ஏசப்பாவுடைய கரம் தாங்கி நடத்தட்டும். குழந்தை இல்லாமல் ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சீக்கிரத்துல கர்த்தர் நன்மைகளை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தருவார். தேவனை நம்பியிருக்கிற உங்களை ஒரு நாளும் அவர் வெட்கப்பட விட மாட்டார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.